இஸ்ரேலிய அரசாங்கம் நேற்று புதன்கிழமை மிக முக்கியமான திட்டம் ஒன்றை அறிவித்திருக்கிறது. அந்த திட்டம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த 20 வருடங்களாக சர்வதேச அழுத்தம் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு திட்டம், பலஸ்தீனியர்களுக்கு ஆபத்தை உருவாக்கக்கூடிய, பலஸ்தீனத்தையே இரண்டாக பிளக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டம், அதனை செயல்படுத்த போவதாக நேற்று இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றமை சர்வதேசமெங்கும் மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா சர்வதேச நாடுகள் சொல்லிக் கொண்டு வருது, அது பிரித்தானியாவா இருக்கலாம், பிரான்ஸா இருக்கலாம், கனடாவா இருக்கலாம், இந்த மாதிரி முக்கியமான சர்வதேச நாடுகள் எல்லாம் சொல்லிக் கொண்டு வருது, நாங்கள் வந்து பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க போறோம், பலஸ்தீனத்தை வந்து தனி நாடாக அங்கீகரிக்க போறோம், டூ ஸ்டேட் சொல்யூஷன், அதாவது இரண்டு நாட்டு தீர்வு என்று சொல்லி ஒரு திட்டத்தை முன்வைக்க போறோம், பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க போறோம் என்று சொல்லி திரும்ப திரும்ப எல்லா நாடுகளும் சொல்லிக் கொண்டு வர்ற இந்த சந்தர்ப்பத்தில், அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு வர இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலினுடைய இந்த அறிவிப்பு சர்வதேசமெங்கும் மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் அவர் கொஞ்சம் தீவிரமான போக்கு கொண்டவராம், தீவிர வலதுசாரி கொள்கை கொண்டவராம் இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர். அவர் சொல்லியிருக்கார் என்னன்னு சொன்னா, இந்த திட்டத்தை வந்து நாங்கள் செயல்படுத்த போறோம், E1 திட்டத்தை. இது வந்து எந்தெந்த உலக நாடுகள் எல்லாம் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணும் என்று சொல்லி சொல்கிறார்களோ, அதற்கான முயற்சிகள் எடுக்கிறார்களோ, அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற ஒரு தீர்க்கமான மறுமொழி, தீர்க்கமான பதிலடி என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த E1 திட்டம் என்று சொன்னால் என்ன, அது வந்து பலஸ்தீனியர்களுக்கு எப்படி பாதிப்பாக இருக்கும், சர்வதேச நாடுகள் ஏன் இதை எதிர்க்குது, இது போன்ற பல கேள்விகளுக்கான பதில்களை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த E1 திட்டம் என்று சொன்னா என்னண்டா, பலஸ்தீனத்தில் வந்து இஸ்ரேலியர்களை குடியேற்றுகின்ற ஒரு குடியிருப்பு திட்டம், அவ்வளவுதான். பலஸ்தீனத்தில் வந்து பலஸ்தீனம் வந்து பலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது. ஆனால் அங்கே வந்து அத்துமீறி இஸ்ரேலியர்களை குடியமர்த்துகின்ற ஒரு திட்டம் தான் இந்த E1. இதற்கு வந்து சர்வதேச நாடுகள் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டு கடந்த ஒரு 20 வருடங்களுக்கு மேலாக இது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இப்படி ஒரு திட்டம் வேண்டவே வேண்டாம்னு சொல்லி இப்ப வந்து இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில அங்க ஒரு காசால வந்து போர் நெருக்கடி ஒரு உச்சம் பெற்றிருக்கிற இந்த ஒரு சூழ்நிலையில வந்து இஸ்ரேல் அதை வந்து திரும்பவும் கையில் எடுத்து இந்த மாதிரி இஸ்ரேலியர்களை கொண்டு வந்து குடியமர்த்தினா அது பலஸ்தீனத்தை வந்து ரெண்டாக பிளப்பதற்கு சமம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது ஜெருசலேத்தில் இருக்கின்ற பலஸ்தீனியர்கள் நாட்டினுடைய ஏனைய பகுதிகளுக்கு, அந்த பிராந்தியத்தினுடைய ஏனைய பகுதிகளுக்கு போறேன்னு சொன்னா அந்த தொடர்பை வந்து முற்றுமுழுதாக துண்டிக்கப்படும் என்று சொல்லியும், இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளினுடைய செக் பாயிண்ட், பாதுகாப்பு கடவைகளை தாண்டித்தான் அங்கால போக வேண்டியிருக்கும். எனவே சுருக்கமாக சொல்ல போனா பலஸ்தீன தேசம் இருக்குத்தானே, அதை வந்து இரண்டாக பிளக்கின்ற ஒரு நடவடிக்கை இது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படியான நடவடிக்கைக்கு நேற்று இஸ்ரேலிய அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கிறது. இங்க என்ன விஷயம் சொல்லப்படுது என்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் கொஞ்சம் தீவிரமான போக்கு கொண்டவர்.
ஆனால் அவரை சுத்தி இருக்கிற ஆட்கள் வந்து அவரை விடவும் தீவிரமான போக்கு கொண்டவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவருடைய குழுவில் இருப்பவர்கள், அவருடைய அமைச்சரவையில் இருப்பவர்கள் என்று சொல்லி அவரை சுத்தி இருக்கிற ஆட்கள் வந்து மிக கடுமையானவர்கள். அவர்களுடைய தூண்டுதல்ல தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார். அதாவது சர்வதேசத்தோட முரண்பாடு வந்தாலும் பரவாயில்லை, சர்வதேச நாடுகள் எங்களை ஒதுக்கி வச்சாலும் பரவாயில்லை, என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் வந்து இந்த ஆட்சியை தக்க வைக்கணும், இப்போதைய அந்த ஆட்சியை தக்க வைக்கணும், அதோட வந்து இப்படியான வேலைகளை வந்து பலஸ்தீனத்தில் செய்யணும்ன்றதுல வந்து இதுதான் இஸ்ரேலினுடைய திட்டம். இதற்கு வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களை சுத்தி இருக்கிற அந்த குழுவினர் தான் மிக முக்கியமான காரணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, உங்களுக்கு தெரியும் பலஸ்தீனத்துல வந்து இஸ்ரேலியர்களுடைய அந்த அத்துமீறிய குடியிருப்புகள் அவர்களை கொண்டு வந்து குடியேற்றினதான் நிறைய பிரச்சனைகளுக்கான மூல காரணம் உங்களுக்கு தெரியும். பலஸ்தீனியர்களுக்கு சொந்தமான மண்ணில் வந்து இஸ்ரேலியர்கள் வந்து குடியேற்றக்குள்ள வந்து பிரச்சனை தானே. இது வந்து 1967ஆம் ஆண்டுல ஒரு போர் நடந்தது, 6 நாள் போர் என்று சொல்லி நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த 6 நாள் யுத்தத்தை அடுத்து தான் ஏராளமான இஸ்ரேலியர்கள் வந்து பலஸ்தீன மண்ணில் குடியேற்றப்பட்டார்கள். அதுக்கு பிறகு கட்டங்கட்டமாக ஏராளமான இஸ்ரேலியர்கள் குடியேறி வருகின்றார்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வெளிப்படையாகவே அரசாங்கம் அறிவித்திருக்கிறது, 3400 வீடுகளை கட்டி அந்த E1 என்று சொல்லப்படுகிற திட்டத்தை வந்து நாங்கள் அமுல்படுத்த போறோம் என்று சொல்லி. அப்ப போர் நிறுத்தம் என்னாச்சு, சமாதான முயற்சிகள், சமாதான உடன்படிக்கைகள் என்னாச்சு, பலஸ்தீனத்தை வந்து தனி நாடாக அங்கீகரிக்கிற அந்த நடவடிக்கை என்னாச்சுன்னு கேட்டா எல்லாமே வந்து காத்துல பறக்க விடப்பட்டிருக்கிறது இஸ்ரேலிய அரசாங்கத்தால. இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா, எந்தெந்த நாடுகள் எல்லாம் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணும், இதற்கு எங்களுடைய ஆதரவு இருக்குன்னு சொல்லி சொன்னார்களோ அவர்கள் இப்பொழுது என்ன செய்ய போகின்றார்கள், இஸ்ரேலுக்கு இவர்களுடைய பதில் என்ன என்றுதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. வழக்கம் போல ஒரு கண்டன அறிக்கை ஒன்றை விட்டுட்டு இதை நாங்கள் கண்டிக்கிறோம், இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி போட்டு பேசாமல் இருக்க போகின்றார்களா, அல்லது உண்மையிலேயே ஏதாவது நடவடிக்கையில் இறங்க போகின்றார்களா? பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுடைய இந்த குடியேற்ற திட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கு கடந்த 20 வருடங்களாக தடுத்து நிறுத்தினது மாதிரி இப்பவும் தடுத்து நிறுத்துறதுக்கு ஏதாவது திட்டங்கள் வைத்திருக்கிறார்களா இந்த நாடுகள் என்றது இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணும் என்று சொல்லி சில நாடுகள் சொல்லியிருக்குத்தானே, அந்த பட்டியலை பாத்தீங்கன்னு சொன்னா மிக முக்கியமாக அமெரிக்கா இல்லை. அமெரிக்காவை தவிர்ந்த ஏனைய சில முக்கியமான நாடுகள்லாம் இந்த முடிவு எடுத்திருக்கே தவிர அமெரிக்கா அந்த பட்டியலில் இல்லை. எனவே அமெரிக்கா அந்த பட்டியலில் இல்லாத போது அவர்களால், ஏனைய நாடுகளால் இதை செயல்படுத்த முடியுமா, அவர்களுடைய திட்டத்தை வந்து அமுல்படுத்த முடியுமான்றது இங்கே இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான கேள்வி. ஏன்னு சொன்னால் அமெரிக்கா வந்து எப்பவுமே இஸ்ரேலினுடைய பக்கம்தான் நிற்கும், பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுடைய பக்கம்தான் நிற்கும். எனவே 3400 வீடுகள் கட்டினாலும் சரிதான், அல்லது 34,000 வீடுகள் கட்டினாலும் சரிதான், அமெரிக்கா அதை தடுத்து நிறுத்தவோ அல்லது கண்டிக்கவோ அல்லது அதை எதிர்க்கவோ போறதில்லை. இன்னும் சொல்ல போனால் அது இஸ்ரேலினுடைய பக்கம்தான் நிற்கும். எனவே இப்படியான ஒரு சர்வதேச சிக்கலுக்குள்ள சர்வதேச சதி வலைக்குள்ள சிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா அப்பாவி பலஸ்தீன மக்கள் தான். இதுக்கிடையில இஸ்ரேலிய அரசாங்கம் நேற்று புதன்கிழமை இன்னும் ஒரு அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னா, காசா சிட்டி இருக்குதானே, காசா நகரம், அதன் மீதான தாக்குதலை, இறுதி தாக்குதலை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம், நேற்றிலிருந்து அது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், காசான்றது ஒரு பரந்த நிலப்பகுதி, ஒரு முனை போல இருக்கக்கூடிய ஒரு பரந்த நிலப்பகுதி. அதுல பல நகரங்கள் இருக்குது. அதுல முதன்மையான நகரம், முக்கியமான நகரம் தான் காசா சிட்டி, மைய பகுதி. அந்த காசா சிட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா பல லட்சக்கணக்கான பலஸ்தீனிய மக்கள், காசா மக்கள் இப்ப வந்து அதுக்குள்ள கிட்டத்தட்ட அடைபட்டிருக்கிறார்கள் தான் சொல்லணும், மிக நெருக்கமாக இருக்கிறார்கள். எனவே காசா சிட்டி மீது நடத்தப்படுகின்ற ஒவ்வொரு தாக்குதலும் ஒவ்வொரு எறிகணையும் வந்து மிகப்பெரிய சேதங்களை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது சர்வதேச ரீதியாக மிகுந்த கவலைகளையும் கரிசனைகளையும் உருவாக்கி இருக்குது. ஆனால் யாருடைய பேச்சையும் இஸ்ரேலிய அரசாங்கம் கேட்கிற மாதிரியே தெரியல. நேற்று வந்து தாக்குதலை ஆரம்பித்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். தாங்கள் வந்து காசா பெருநிலப்பரப்பினுடைய 75% பகுதியை கைப்பற்றியுள்ளதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையால் சொல்லப்படுற டேட்டால என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட 90% பகுதி வந்து கைப்பற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி. எனவே எது உண்மைன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில வந்து இஸ்ரேலிய ராணுவம் இருக்குத்தானே, IDF, அவர்களுடைய 60,000 ரிசர்வ் படையினர், அதாவது பயிற்சி எடுத்துட்டு வெளியில இருப்பவர்கள், தேவைப்படும் நேரம் இராணுவத்தில் சேர்ந்து சண்டைக்கு போவார்கள், அப்படியானவர்கள், அதான் ரிசர்வ் படை என்று சொல்றது. அவர்களில் வந்து 60,000 பேரை இந்த வருகின்ற செப்டம்பர் மாதம் உடனடியாக பணிக்கு திரும்பும்படி இஸ்ரேலிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. எனவே 60,000 பேர் இப்பொழுது களத்தில் வந்து இறங்கப் போகிறார்கள் என்று சொன்னால் இஸ்ரேல்கிட்ட இதை விடவும் பெரிய ஒரு திட்டம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். சர்வதேச ஊடகங்கள் இது சுட்டிக்காட்டப்படுது, இஸ்ரேல் வேறு ஏதோ திட்டம் வச்சிருக்குன்னு சொல்லி. என்ன இருந்த போதிலும் கூட சர்வதேச சட்டங்கள், சர்வதேச நெறிமுறைகள் எல்லாத்தையும் மீறி இப்பொழுது இஸ்ரேல் வந்து, இஸ்ரேலும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் தன்னிச்சையாக செயல்பட்டு வருகின்றார்கள். இதுக்கிடையில பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிராக பல லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் வீதிகளில் இறங்கி போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். அது உள்நாட்டில் வந்து அது ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிறது. இந்த போரை வந்து எப்பயோ முடிவுக்கு கொண்டு வந்து அமைதி முயற்சியை கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய ஒரு இஷ்டப்படி தன்னுடைய ஒரு மூப்புக்கு வந்து யாருடைய பேச்சையும் கேட்காமல் நடந்து கொள்கிறார் என்று சொல்லி லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் வந்து இப்பொழுது வீதிகளில் இறங்கியிருக்கிறார்கள். எனவே இப்படியான ஒரு பின்னணியில வந்து இந்த E1 திட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டால் அது வந்து இந்த இஸ்ரேல் பலஸ்தீன் பிரச்சனையை வந்து ஒருபோதுமே தீர்க்கிறதுக்கு உதவாது. இந்த பிரச்சனை வந்து காலாதி காலமாக இழுபட்டு கொண்டுதான் இருக்கும். நீண்ட காலத்துக்கு அந்த பிரச்சனை இருக்கும் என்றுதான் ஒரு பொதுவான அவதானிப்பாக இருக்கிறது. எனவே இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.